பதிமூன்று வயது சிறுமியின் காதல் காம களியாட்ட விளையாட்டுக்கள். இதில் பலியாகிய இருபத்தி எட்டு ஆண்கள். தொழில்நுட்ப வளர்ச்சியால் சீர்கெட்டிருக்கும் இந்த கலியுகத்தில் நடந்த உண்மையான சம்பவம் இதோ உங்களுக்காக ஒரு பார்வை. பள்ளிக்கூடத்தில் நன்றாக படித்துக் கொண்டிருந்த பிள்ளை ஸ்மார்ட் போன் வாங்கியதன் பின் படிப்பில் சிறிய வீழ்ச்சி ஏற்படுத்தியது. பதிமூன்று வயதாகிய இந்த பிள்ளையின் படிப்பு ஏன் வீழ்ந்திருக்கின்றது என்று பாடசாலையிலிருந்து வீட்டில் கேள்வி கேட்ட பொழுது வீட்டில் பிள்ளை தனியாக இருந்து படிக்கவில்லை, ஸ்மார்ட் போனில் ஏதோ செய்கின்றாள் என்பதை தாயார் கண்டுபிடித்தார். அதைத் தொடர்ந்து ஒரு நாள் இரவு பிள்ளை உறங்கச் சென்ற பின் அவரின் போனை தனியாக எடுத்து அதில் என்ன நடக்கின்றது என்பதை கண்காணித்திருக்கின்றார் அவரின் தாயார். அதில் ஒரு ஃபைலில் இருபத்தி எட்டு ஆண்களின் பெயர்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இருபத்தி எட்டு ஆண்களுடனும் பாடசாலை விட்டு வீடு வந்த பின் சட் செய்திருக்கின்றார் இந்த பெண். அவர்கள் அனைவரிடமும் காதல் செய்வதாக கூறி ஏமாத்தி இருக்கின்றார் இந்த பதிமூன்று வயது பெண். அந்த அனைத்து ஆண்களுமே பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தனது மகள் பதிமூன்று வயதாகிய தன் பெண்ணுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு தவறான எண்ணம் உருவாகி இருக்கின்றது என்று தான் சிந்தித்து பார்த்ததில் தன் மகளை சரியாக வளர்க்கவில்லை என்றும் மற்றும் கவனம் செலுத்தவில்லை என்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை அவர் தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார் என்பதையும் உணர்ந்து கொண்டார் தாயார். இது உண்மையிலேயே நடந்த ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இதுபோன்ற விடயங்கள் உங்கள் வீடுகளிலும் நடக்கலாம். சற்று அவதானமாக இருங்கள். உங்கள் பிள்ளை தொழில்நுட்பத்தோடு எவ்வாறு பயன்படுத்துகின்றார் என்பதை நீங்கள் கண்காணித்துக் கொண்டிருங்கள். தொழில்நுட்பம் அனைவரையும் தேவையில்லாத பாதையிலும் தவறான வழிகளிலும் வழிநடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகள் மற்றும் சூடான சுவையான அரசியல் சினிமா செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.